வணக்கம் உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ்ச் சொந்தங்களே, ஆண்மையை விருத்தி செய்யக்கூடிய உணவே மருந்தாக, மருந்தே உணவாக 5 கீரைகளை சித்தர் பரிந்துரைக்கின்றார். தாளினன் முருங்கை தழை தூதுனம் பசலை வாலிலரு கீரையும் நெய்வார்த்து உண்ணில் ஆலியென விஞ்சுவார் போகத்தில் வீம்புரைத்த பெண்களெல்லாம் கெஞ்சுவார் பின்வாங்கி கேள். தாலிக்கீரை, முருங்கைக்கீரை, தூதுவளைக்கீரை, பசலைக்கீரை, அரைக்கீரை, இந்த 5 கீரைகளில் ஏதாவது ஒன்றை நெய்வார்த்து உண்டால் போதும். அது இந்த உடம்பிற்கு அனைத்தையும் தீர்த்து ஆண்மையை தந்து உடல் இரும்புச்சத்தை கொடுத்து அற்புதமாக வாழ வைக்கும். அது ஒவ்வொரு கீரையிலும் தனியாகவும் சொல்கின்றார். முருங்கைக்கீரையிலே செரிமந்த வெப்பம் திரிக்கும் தலைநோய் வெறிமூச்சை கண்ணோய் விலகும் மனமே நெருங்க இலை ஒத்த விழி நேரிடைய வேறல்ல முருங்கை இலையை மொழி என்கின்றார். அரைக்கீரையை பற்றி சொல்லும் பொழுது காய்ச்சல் குளிர் சன்னி கபநோய் பலபிணிக்கும் வாய்ச்ச மருந்தெனவே வை வீச்சாய கருவுமோ வாயுவினும் காமம் மிக உண்டாம் அரை கீரையை தின்று அரி என்று சொல்லுகின்றார். தூதுவளை கீரையை பற்றி சொல்லும் பொழுது காதுமந்தம் காதெழுச்சி காசம் தினவு மதம் ஓதுமந்தம் முத்தோட முச்சு உலை தாது நட்டம் மீதுலை பத்திரியை மேவச் செய்வார் ஆராய்ந்தோர் தூதுலை பத்திரியை துய்த்து என்று சொல்லுகின்றார். எனவே 5 கீரைகளில் ஏதாவது ஒன்றை தினந்தோறும் நெய்வார்த்து உண்டாலேயே உடலுக்கு தேவையான ஆற்றலும் ஆண்மை பலமும் கூடிவிடும் என்பது சித்தர்கள் வாக்கு. தரைப்பசலை என்ற ஒரு கீரை, அது தரையிலே தரையோடு தடையாக படரக்கூடியது, சிறிய இலைகளை உடைய கீரை. இந்த ஒரு கீரையே போதுமானது உடல் சூட்டை தணிக்க, உடலுக்கு ஆண்மையை தரக்கூடிய கீரையாக இருக்கக்கூடிய அற்புத 5 கீரைகளிலே அதுவும் ஒன்று. இது சிறுவாபுரி முருகர் ஆலயம் செல்லக்கூடிய வழிகளிலே எங்கும் மிக அழகாக இந்த தரைப்பசலை கீரை கிடைக்கின்றது. பறித்து அல்லது கீரைக்கார தாய்மார்களிடம் சொல்லி வாங்கி சமைத்து உண்டு அற்புதமான பலனை பெறலாம். அனைத்தையும் அந்த ஒரு கீரையே கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த தரைப்பசலை கீரைக்கு உண்டு. அடுத்ததாக கொடிப்பசலை கீரை என்று ஒன்று உண்டு. அதிலே 2 வகை உண்டு. சிகப்பு கொடிப்பசலை, சாதாரண பச்சையாக இருக்கக்கூடிய கொடிப்பசலை. இந்த இரண்டும் போகத்தை தரக்கூடிய கீரைகளிலே அவைகளும் ஒன்று. எனவே ஒரு உணவே மருந்தாக, மருந்தே உணவாக இந்த கீரைகளில் ஏதாவது ஒன்றை நெய்வார்த்து சமைத்து உண்டு உடல் ஆரோக்கியம் பெற்று வாழ சித்தர்கள் சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒரு உணவு மருந்தாகி உடல் சூட்டை தணித்து ஆண்மையை தந்து உடல் பலத்தை கொடுக்கக்கூடிய கீரையாக இருக்கும் பொழுது அவற்றை நாம் உண்டு மகிழலாம். மேலும் ஜுரம் இருக்கும் பொழுது சாப்பிட வேண்டிய கீரைகளிலே கருவேப்பிலை அதுவும் ஒன்று. காய்ச்சல், குளிர் சன்னி, கபநோய் பலபிணி போக்கக்கூடியது. தூதுவளை. தூதுவளை என்று வந்தால் அதை காதிலே 2-4 சொட்டுகள் காதிலே நேரடியாக பிழிந்து விட்டால் காது பிணிகளையும் காது எழுச்சியையும் காது மந்தத்தையும் போக்கக்கூடியது. அதிலே 100 மில்லி நல்லெண்ணெய்க்கு ஒரு 20 மில்லி தூதுவளை சாறை இட்டு காய்ச்சி எடுத்து வைத்துக் கொண்டு தினந்தோறும் காதிலே ஊற்றி வந்தால் காது எழுச்சி, காது சத்தமின்மை, காது சரியாக கேளாமை சரியாகி நலம் பெறலாம். அந்த தூதுவளை கீரையை நாம் பெரும்பாலாக அது சூடு என்று சொல்லுவோம். அது தோடம் என்று நாம் கருத வேண்டும். தோடம் என்றால் வாத பித்த கபம் எது உயர்ந்திருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய, சமன் செய்யக்கூடிய ஒரு அற்புத கீரைகளிலே அது ஒன்று. காது மந்தம், காதெழுச்சி, காசம், தினவு மதம், ஓது மந்தம், முத்தோடம், முச்சூளை, தாது நட்டம், மீதுளை பத்திரியை மேவச் செய்வார் ஆராய்ந்தோன் தூதுளை பத்திரியை தூய்த்து. உலகத்தில் இருக்கிற பத்திரியெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்தவன் நான் சொல்றேன். தூதுளை பத்திரியை தூய்த்து சாப்பிட்டு நலன் பெறுங்கள், வளம் பெறுங்கள் என்று அழகாய் சித்தர் தெரிவிக்கின்றார். காது எழுச்சியை சரி செய்யக்கூடியது. வயோதிகத்தன்மை வந்தவனை சரி செய்யக்கூடிய ஒரு கீரை இந்த தூதுவளை கீரை. அதனால்தான் மீதுளை பத்திரியை மேவச் செய்வோன் ஆராய்ந்த, உலகத்தில் இருக்கிற பத்திரியெல்லாம் ஆராய்ந்து பார்த்தவன் சொல்றேன், நீங்க பயன்படுத்திக்கோங்க, நலம் பெறுங்கள். இந்த அற்புதமான வாய்ப்பினை நல்கிய தமிழ்நாடு சித்தா வர்மா மருத்துவர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் திரு வடமலை ஐயா, பொருளாளர் வடிவேல் ஐயா, செயலாளர் ராஜா மற்றும் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் சித்தர்களின் சார்பாக அடியேன் அன்பான நன்றியையும் இந்த நேரத்திலே உரித்தாக்கி தெரிவித்துக் கொண்டு, இந்த ஏதேனும் ஒன்றை பயன்படுத்தி நலம் பல பெறுங்கள். உணவே மருந்தாக இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும், உலகத்தில் உள்ள அனைத்து கீரையையும் அனைத்து பொருட்களையும் உண்டே நலம் பெறலாம் என்பது சித்தர்கள் சான்று. அதிலே பல பூவை நாம் இங்கே அறிகிறோம். ஒரு கண் சார்ந்த உபாதையை நீக்கக்கூடியது, உடல் பிணிகளை போக்கக்கூடிய கீரைகளிலே பிரம்மத்தண்டி என்ற ஒன்று. அந்த பிரம்மத்தண்டியை நாம் மூட்டு வலிக்காக அவதியுறுபவர்களுக்கு இங்கே அடியேன் ஒன்றை பதிவிட விரும்புகின்றேன். வெறும் சுக்கு ஒன்றே போதுமானது. அந்த சுக்கை வாங்கி வந்து சிறியதாக உடைத்து போட்டுக்கக்கூடிய சுண்ணாம்பு பாக்கெட்டை கரைத்து அதிலே ஊற வைத்து மறுநாள் ரவிசூரியனில் 12 மணியிலிருந்து 2 மணி வரையும் இருக்கக்கூடிய ரவிசூரியனிலே அதை எடுத்து காய வைத்து அந்த சுக்கை அரைத்து வைத்து கொண்டால் அது மூட்டு வலியை, கழுத்து வலியை, இடுப்பு வலியை போக்கக்கூடியதாக, கால்சியம் குறைபாட்டை சரி செய்யக்கூடியதாக இருக்கக்கூடியது.
நமக்கு ஏற்படக்கூடிய மந்தத்தை போக்கக்கூடியதாக சுக்கு பாடலிலே மிக அழகாக சொல்லுவார். சூளை மந்தம் நெஞ்செரிவு தோடம் ஏப்பம் அழலை வாலகபதோடம் அதிசாரம் தொடர்வாதம் குன்மம் ஆமம் போக்கும் சுக்கு. குன்மம் போக்கும். குன்மம் என்பது வயிற்றுப்புண். மூல நோய்க்கு அது மருந்தாகிறது. முளை சேர்ந்த மூலம் கயம் உட்செம்புணல் போக்கு ஓய்ந்த நடை எல்லாம் அகலும் எழும்பும் அதிபசி என்று பிரண்டையிலே சொல்வார் சித்தர். அதே போன்று இது மூல நோய்க்கு இந்த சுக்கும் மருந்தாகின்றது. உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, சூளை மந்தத்தை போக்கக்கூடியது, நெஞ்செரி நீக்கக்கூடியது, குன்மம் என்று சொல்லக்கூடிய வாத உபாதை வயிற்று புண்ணை போக்கக்கூடியது. எனவே ஒரு சுக்கை மருந்தாக்கி நலம் பல பெறலாம். அதனால் தான் ஒரு பாடலிலே சொல்கிறார், காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு இரவு கடுக்காய் மண்டலம் உண்டால் கோலை ஊனி கூனி நடப்பவனும் கோலை விசிறி குலாவி திரிவானே. கோலை ஊன்றி நடக்கக்கூடிய வயோதிகனையும் கோலை விசிறி குலாவி திரியக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இந்த சுக்கு இருக்கின்றது. சுக்கு அகற்றுவாய்வு அகற்றி, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை என்று சித்தர் அழகாக சொல்லுவார். எனவே சுக்கை பயன்படுத்தி கோலை ஊனி கூனி நடப்பவனையே சரி செய்யக்கூடிய ஒரு பொருள் என்பது என்கின்ற பொழுது நம்மை எப்படி வைத்துக் கொள்ளும் என்பதை நாம் ஒரு நிமிடம் சிந்திக்க வேண்டும். ஆனால் ஒரு உணவே மருந்து, நாம் அதனுடைய மேன்மையை அறியாமல் ஒதுக்கி விடுகின்றோம். டீ கடையில் சென்று டீ குடிக்கின்றோம். அதற்கு பதிலாக ஒரு சுக்கு காஃபி, வெந்நீரிலே சுக்கு போட்டு நாட்டு சர்க்கரை, பனவெல்லம், பனங்கற்கண்டு அல்லது கடையிலே வாங்கும்போது சர்க்கரையிலே கூட சாப்பிட்டோமே ஆனால் அந்த சுக்கு உடலிலே சேர்ந்தது என்றால் அது நலத்தை தரும், வாதத்தை போக்கும், மேற்சொன்ன எல்லா பலனையும் கொடுக்கும். பயன்படுத்தி நலமும் ஆரோக்கியம் பெறுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க ஆரோக்கியமுடன். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. ஓம் நமச்சிவாய.